ரமீஸ் அப்படிங்கிறவங்க மேலப்பாளையத்திலிருந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, பல ஊர்களில் திருமணம் முடிந்த பிறகு மணமகன் மணமகளின் வீட்டில் தங்குகிறார்கள். தன் தாய்க்கு பொருளாதார ரீதியாக உதவியும் அவ்வப்போது சென்று கவனித்தும் இன்னும் பெரும்பாலானோர் திருமணம் முடிந்த பிறகு தனியாக பெற்றோருடன் அனுமதியோடு தனி குடித்தனம் செல்கிறார்கள். இது போன்ற விஷயங்கள் சில ஊர்களில் இன்றும் நடைமுறையில் உள்ளது. குறைந்த எண்ணிக்கையிலான மக்கள் மட்டுமே தன்னுடைய சொந்த வீட்டில் மனைவியோடு தாயும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எங்களுடைய ஊர் வழக்கம், நாங்கள் இவ்வாறு தான் நடைமுறைப்படுத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். இதனால் தலாக்கு குறைகிறது அப்படி என்றும் சொல்கிறார்கள். மார்க்கத்தின் ரீதியாக தங்களுடைய விளக்கம் என்ன? திருமணத்துக்கு பிறகு பெண் எங்கு இருக்க வேண்டும், யாருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாமியார் வீட்டில் தங்குவதால் தலாக்கு குறையும் என்றால் அது ஒரு சிறந்த திட்டம் தானே, அதை ஏன் எல்லா ஊர்களிலும் நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது மாமியார் திருமணம் முடிஞ்ச பிறகு அந்த ஆண் மாப்பிள்ளை வந்து பெண் வீட்டில் போய் இருந்துடுறது. சில ஊர்களில் தமிழ்நாட்டில் ஒன்று இரண்டு ஊர்கள் அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறது. அந்த மாதிரி பெண்ணுடைய வீட்டை சார்ந்து இருந்துட்டா அது நல்லது தானே, அதனால தலாக்கு குறையுதுங்கிறாங்க, விவாகரத்து குறையுதுங்கிறாங்க. இது அப்படின்னா எல்லா ஊர்லேயும் செய்யலாமுங்கிறாங்க. ஒரு நல்லது நடக்குது, ஒரு நன்மை கிடைக்குது என்பதற்காக வேண்டி தீமைகளை வந்து அங்கீகரித்து விட முடியாது. இப்போ லாபம் கிடைக்குது என்பதற்காக வேண்டி பொய் சொல்றதை அங்கீகரிப்போமா? மாட்டோம் தானே. பொய்யே அப்படி ஒன்றும் லாபம் தேவையில்லைப்பான்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நம்ம சேர்ந்திருக்கணும் என்பதற்காக வேண்டி ஒரு மார்க்க வரையறையை பேணு பேண மாட்டேன்னு சொல்ற அதை ஏற்றுக்க முடியாது. இப்போ திருமணத்துல கூட திருமண மணமக்களுக்காக செய்யக்கூடிய துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லி தருவாங்க? வ ஜமஅ பைனகுமா ஃபி கைர், அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் பரக்கத் செய்யட்டும்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேரையும் நன்மையான காரியத்துல ஒன்றிணைந்து வைக்கட்டும். அப்ப நன்மையில தான் கூட்டா இருக்கணுமே தவிர ஒரு ஒரு லாபம் கிடைக்கிறது என்பதற்காக வேண்டி நன்மையை விட்டு விட்டு ஒரு தீமையில கூட்டாளியாக நம்ம ஆயிடக்கூடாது. ஏன் இப்படி நம்ம சொல்றோம்னு கேட்டா, திருமணத்துக்கு பிறகான அந்த மனைவி எங்க இருக்கணும், அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு யாரு பொறுப்பு என்னன்னு பார்த்தா ஒரு ஆண்மகன் தான் பொறுப்பு. அவர் எங்க இருக்காரோ அங்க வைக்க. வாஸ்கினு ஹுன்ன மின் ஹைசு சகந்தும், நீங்கள் குடியிருக்கிற இடத்துல அவங்களை குடியமர்த்துங்கன்னு சொல்லி சொல்லிட்டான். அப்ப அதனால நீ உங்களுடைய குடியிருப்பாக அதை நீங்க மாத்திட்டீங்க, உங்களுடைய பொருளாதாரத்துல அவங்களுடைய வீட்டை வாங்கிட்டீங்க, அந்த இடத்துல ஒரு தேவை நிமித்தம் ஒரு வியாபாரத்தின் நிமித்தம் நீங்க அங்க குடியேறிட்டீங்க, அது குற்றமாகாது. எப்ப குற்றமாக மாறுதுன்னு கேட்டா, பெண் வீட்டாருடைய பொருளாதாரம், அவங்க வீடு அவங்க குடும்பம், அதுல அவங்களுடைய தயவுல நீங்க போய் இருக்கிறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை செலவு பண்ற மாதிரி இருந்தா அப்பந்தான் அது குற்றமாக ஆகும். நீங்க உங்க பொருளாதாரத்தை மையமா வச்சு அந்த இடத்த தேர்வு பண்ணிருக்கீங்க. இந்த வீடு இருக்கு, சரி மாமனார் கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டு அந்த வீட்டை நான் வாங்கிக்கிட்டேன், அங்க அது பக்கத்துல எனக்கு ஒரு தொழில் இருக்கு, நான் அந்த தொழிலை செய்வதற்கு வசதியா இந்த வீடு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வாங்கி அது அந்த இடத்துல குடியிருந்தோம்னா அது வந்து அவங்க வீட்டுல குடியிருக்கிறதா ஆகாதுல்ல. என் வீட்டுல தான் நான் குடியிருக்கிறேன், ஒரு ஆண்மகன் அவனுடைய வீட்டுல தானே குடியிருக்கிறான். அப்படி செய்வது பெண் வீட்டாரோட போயிட்டான்னு சொல்லிட முடியாது. அதெல்லாம பெண் வீட்டாருடைய வீடு அவங்களுடைய வருமானத்துல அங்க போய் நான் காலம் கழிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நீங்க செலவழிக்கிற உங்கள் மீதான பொறுப்பை நீங்க தட்டி கழிச்சிட்டீங்க.
அல்லாஹ் வந்து ஆண்களுக்கான சிறப்பை சொல்லும் பொழுது ரெண்டு காரணம் சொல்றான். அதுல ஒரு காரணம் என்னன்னு கேட்டா, ஓ பிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், இந்த ஆண்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை பெண்களுக்கு செலவிடுகிற காரணத்தினால் ஆண்கள் ஒருபடி மேல. ஆண்கள் ஏன் ஒருபடி மேல வந்தாங்கன்னு கேட்டா, பணத்தை உங்க பணத்தை நீங்க அவங்களுக்கு செலவழிக்கிறீங்க, உல்டாவா அவங்க பணத்தை உங்களுக்கு செலவழிச்சாங்கன்னா அப்போ உங்களை விட அவங்க தான் ஒருபடி மேலங்கிற ஒரு நிலைக்கு வந்துருவாங்க. அதனால அந்த விஷயம் ஏற்புடையதல்ல. கணவர் தான் பொறுப்பாளிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது அல்ல, அது எல்லா இடங்களையும் இதைத்தான் நடைமுறைப்படுத்தணுமே தவிர தலாக்கு குறையுது என்பதற்காக வேண்டி தலாக்கு குறைவதற்கு அவங்கள வந்து எல்லா வகையிலும் அவங்கள அவங்கள்ட்ட ஒரு அடிமையாக போயிட்டா தலாக்கு குறையும்னு சொன்னா அந்த வாழ்க்கையே நிம்மதியான வாழ்க்கையா இருக்காத, அந்த வாழ்க்கையே சந்தோஷமான வாழ்க்கையா இருக்காத. ரெண்டு பேரும் பிடித்தம் இல்லாம ஏதோ ஒரு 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 நிர்பந்தத்துல இந்த கணவன் வந்து ஒரு அடிமையை போல வாழுகிற வாழ்க்கையை போல அது மாறி போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா சந்தோஷமான வாழ்க்கையா இருக்காது. வாழ்க்கை இருக்கும், தலாக்கு இல்லாம புருஷன் பொண்டாட்டின்னு இருப்பாங்க. ஆனா கணவன் மனைவி என்ற திருமண பந்தம் எப்படி இருக்கணும் அப்படி இருக்குமா? இருப்பதற்கான வாய்ப்பு இல்லாம போயிடும். அதனால அதை நாம ஏற்றுக்கொள்ள இயலாது.